நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.
ஒரே பதில் தேவ பிரசன்னம்.
பக்கத்தில் உள்ள கை கொடுத்து சொல்லுங்க, இன்னைக்கு அடிக்கிற அடியில திருநெல்வேலியை விட்டு பிசாசு ஓட போகுது, அந்தகார சக்தியில் ஓட போகிறது, வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் ஓட போகிறது. எல்லாம் ஓடி திருச்செந்தூர் கடல்ல போய் விழும். மூளை சாதிக்காததெல்லாம் முழங்கால் சாதிக்கும். ஆமென். குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமா இருக்கும். ஜெயமோ. என் கூட கையை ஒசத்தி சொல்லுங்க, ஜெயமோ. சத்தமா சொல்லுங்க, ஜெயமோ கர்த்தரால் வரும்.
மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு தலைநகரங்களிலும் கூடி இன்றைக்கு காலை 9 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும்
ஆசீர்வாதமான தமிழ்நாடு என்ற தலைப்பின் கீழாக ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறோம். அனைத்து திருச்சபைகளும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறோம்.
இன்னும் ஏராளமான திருச்சபைகள், கிராமங்கள், பட்டி தொட்டிகள் எல்லாம் வரவும் நாம் ஜெபத்தில் தரித்திருப்போம்.
இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவிலே அற்புதத்தை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
திருச்சபையாய் நம்மை தாழ்த்த வேண்டும், பரிசுத்தவான்களாய் தாழ்த்த வேண்டும், தேவனுடைய ஊழியர்களாய் தாழ்த்த வேண்டும்.
எத்தனை பேர் ஜெபத்தினால பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள்? பரிசுத்தமானதுக்கு அப்புறம் ஆசீர்வாதம் தான்.
இது வானத்தின் வாசல், என் இயேசையா ஆசீர்வாதத்தின் வாசல்.
தமிழ்நாடு ஆண்டவரே, இந்த தமிழ்நாட்டை என் தேவன் ஒரு விசை கூட பாதுகாப்பீராக. என் தேவன் எங்கள் தமிழ்நாட்டுக்கு சேமத்தை கட்டளையிடுவீராக. தகப்பனே, இந்த தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிற அநேக ஜாமக்காரர்களை எழுப்பி தருவீராக. எஸ்தர் ராணியை போல உள்ள அநேகரை எழுப்பி தருவீராக. ஆண்டவரே, ஜெப சேனையிலே நாங்கள் எங்களையும் இணைத்துக் கொள்ளுகிறோம். எங்கள் தமிழ்நாட்டுக்காக ஹல்லேலூயா ஜெப சேனையிலே எங்களையும் இணைத்துக் கொள்ளுகிறோம். எல்லாரும் ஆண்டவர் சமூகத்திலே ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே எங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிங்க. தமிழ்நாட்டுக்கு விரோதமாய் எத்தனையோ வல்லமைகள், எத்தனையோ சக்திகள், எத்தனையோ ஜனங்கள் ஹல்லேலூயா எழும்பிக் கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அத்தனை வல்லமைகளும் முறிக்கப்படும்படியாக, முறிக்கப்படும்படியாக தேவன் ஜனங்களின் நடுவிலே ஹல்லேலூயா சமாதானத்தை கட்டளையிடுவாராக. சபைகள் நடுவிலே ஹல்லேலூயா ஜெப ஆவியை ஊற்றுவாராக.
உம் தோளில் சாய ஆசை, ஆசை எனக்கு ஆசை, உம்முகம் பார்க்க ஆசை.
இயேசு என்னை மீட்டு கொண்டார், எனக்கு புதிய வாழ்வு தந்தார், எனக்கு புதிய வாழ்வு தந்தார்.
இந்த வசனம் நமக்கு ஒரு படிப்பினையாக, அதே வேளையில் ஒரு எச்சரிக்கையாக, இன்னொரு கோணத்தில் ஒரு பாராட்டாக அமைகிறது.
இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் ஜெபித்து ஜெயம் பெறப்போகிறோம். ஆகவே தேவன் நம்ம எல்லாருடைய இருதயங்களையும் ஒன்றாய் அவர்தான் மாற்றியிருக்கிறார். ஒருவரை ஒருவர் சந்தித்து அன்பை காட்ட முடியாதபடி பிரித்து வைத்த அந்த பிரிவினையாகிய சங்கிலியை ஆண்டவர் அறுத்து இயேசுவின் நாமத்தினாலே நாம் இன்று ஒரே தாய் பிள்ளைகளைப் போல, ஒரே இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய், ஒரே தேவனை நோக்கி நாம் மன்றாடும்படியாக தேவன் நமக்கு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு ஒரு காரியத்தை முடித்து விட்டு தான் நம்மை ஜெபிக்க ஏவுவார் அவர். அவை நம்முடைய உள்ளத்தில் அந்த ஏவுதல் வந்திருக்கிறது என்று சொன்னால் கர்த்தர் காரியத்தை முடித்து விட்டார். அல்லேலூயா. பட்டணத்தில் இருள், தேசத்தில் இருள், பல விதமான இருளிலே தவித்துக் கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தேவ ஜனங்கள் கூடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய பிரகாசத்தை தேவன் அனுப்புவாராம், மகிமையான பிரகாசம் உண்டாகும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், சுவிசேஷம் என்ற பாதரட்சை திரும்ப நீ உடுத்திக்கொள், ரட்சிப்பின் வஸ்திரத்தை திரும்ப உடுத்திக்கொள், எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள், அந்த ஜெபாவை திரும்ப பெற்றுக்கொள், அந்த அபிஷேகத்தை திரும்ப பெற்றுக்கொள், அந்த கிருபைகளை திரும்ப பெற்றுக்கொள், அந்த வரங்களை திரும்ப பெற்றுக்கொள். கர்த்தர் பெரிய காரியங்களை உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். சொல்லுங்க, என்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். சத்தமா சொல்லுங்க, என்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார்.
ரட்சிப்பை கொடுக்கும்படி தன்னுடைய ஜீவனையே கொடுத்த, தன் ரத்தத்தை எல்லாம் சிந்தின என் அப்பனாகிய இயேசுடைய நாமம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவ ஜனங்கள் நல்ல கம்பீரமாய் கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கை விரித்து ஆராதிங்க. நீர்தானையா
இதுவரை உதவி நீரே,
கூப்பிடுங்க பார்க்கலாம். எல்ரோய் எல்ரோய்,
என்னையும் கண்டீரே.
எப்படி நான் நன்றி சொல்வேன்?
பிலீவருக்கு கோபம் வந்து கோபமா பீட்டர்கிட்ட கேட்டாரு, அப்ப உள்ள இருக்கிறது யார் தாயா இருக்கிறா? பீட்டர் சொன்னாரு, ஒன்லி கிறிஸ்டியன்ஸ் ஆர் இன்சைட். இன்னைக்கு பரலோகத்துல டினாமினேஷன் வேறுபாடு கிடையாது ஐயா. யார் யாரெல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோமோ அவங்க எல்லாம் பரலோகத்துல இருக்க போகிறோம்.
கர்த்தர் உங்கள் இருளை வெளிச்சமாய் மாற்றுவார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார்.
கழுகை போல செட்டைகளை அடித்து அவர்கள் எழும்புவார்கள். இயேசுவின் நாமத்தில் காலையிலிருந்து இம்மட்டும் காத்திருந்த உங்கள் ஒவ்வொருவர் மேலும் தேவ கரம் பரிபூர்ணமாய் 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 பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல கரம் தட்டி இயேசுவின் நாமத்தில் தேவ கரம், தேவ கரம், பலத்த அபிஷேகம், பலத்த அக்கினி, பலத்த அக்கினி, தெய்வீக சுகம் இயேசுவின் நாமத்தில். கரமே உன்னை தொடுகிறது, தேவ கரமே உங்களை தொடுகிறது, தேவ கரமே உங்களை தொடுகிறது. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், தேசத்தை சுகந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், தேசத்தை சுகந்தரிப்போம். அல்லேலூயா, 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 அல்லே. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.